வணக்கம். GRAMMAR IN HANDS சேனலோட இந்த வீடியோவில் நம்முடைய வாழ்க்கைக்கான ஒரு மேற்கோள் பார்ப்போம். When you meet with continuous failures, losses and betrayals in your journey towards success, and if there is no one to help or console you, cry a lot, scare a lot for being alone, but never give up your journey, as your target is not far away as you think. நம்மளுடைய வாழ்க்கையே வந்து ஒரு பயணம்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் எத்தனையோ விஷயங்கள் நடக்குது, எவ்வளோ முயற்சிகள் எடுக்கிறோம். முயற்சிகள் என்பது எதுக்காகவும் இருக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு முயற்சியிலேருந்து வீடு கட்டுறதுலேருந்து, ஒரு திருமணத்துலேருந்து, படிப்பு, வேலை, அந்த மாதிரி நிறைய முயற்சிகள் எடுக்கிறோம். ஒரு போட்டியில் வந்து வெற்றி பெறணுங்கிறதுலேருந்து ஒரு பேச்சாளராகணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் இருக்கும், ஒவ்வொரு விதமான தீர்மானங்கள் இருக்கும். அதை நோக்கி பயணத்தில் அவங்க தொடர்ந்து முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி எடுக்கிற பாதையில் எல்லோருக்கும் உடனே வெற்றி கிடைக்கிறதா அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது கிடையாது. சில பேருக்கு முதல் முயற்சியிலே கிடைக்கும், சில பேருக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற காரணத்தினால வந்து முயற்சிகள் எல்லாமே தானாகவே தேடி வரும். சிலருக்கு 4-5 முயற்சிகள் எடுக்கணும், சிலருக்கு வாழ்க்கை பூரா தொடர்ந்து முயற்சிகள் எடுத்தாலும் வெற்றி கிடைப்பதே கிடையாது. அதற்கு பதிலாக வாழ்க்கையில் வந்து இழப்புகளும் தோல்விகளும் துரோகங்களும் அவங்கள வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுது. அப்போ அவங்களுக்கெல்லாம் வெற்றி என்பது எழுதப்படாத ஒரு பொருளா, எழுதப்படாத ஒரு விஷயமா அப்படின்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. எல்லோருக்கும் எல்லாமே உண்டு. என்னென்னா அவங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கிது, நம்மளுக்கு லேட்டாக கிடைக்கலாம். ஏன்னா ஹார்ட் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ், முயற்சி திருவினையாக்கும்னு சொல்லுவாங்க. கடின உழைப்பு என்றைக்குமே தோற்று போவதில்லை. உண்மை என்பது ஒரு நாள் நிச்சயம் வெல்லும். அதனால் நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணணும். அப்போ நம்ம தொடர்ந்து தோல்விகள் வரும்பொழுது என்ன பண்ணுறோம்னு சொன்னால் முயற்சியை வந்து நம்ம கைவிட்டுறோம். அப்போ தோல்விகள் வரும்போது அதை தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லோருக்கும் அந்த மாதிரி மனம் இருக்குதானே இல்லை. சில மனம் இலகுவானவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா தோல்விகள் தொடர்ந்து வரும்பொழுது துவண்டு போயிடுறாங்க. அப்படி துவண்டு போகிறதே தப்பான தப்பே கிடையாது. அடுத்தவங்க முன்னாடி நீ அழ வேண்டாம், உன்னுடைய தோல்விகளை இணைத்து மனதுக்குள்ளே போட்டு புழுங்காமல் நிறைய அழுங்க. பயப்படலாமா? நிச்சயம் பயப்படலாம். இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு கேள்வி வருது. பயம் வரும்பொழுது தான் அப்படி ஆனால் நம்ம இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒன்று வரும். இது முயற்சிகளுக்கு மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டங்கள் வருது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, கஷ்டங்கள் வரும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் கஷ்டம் வரும்போது அதையே நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம ரொம்ப மனதளவில் துவண்டு விடுவோம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான தருணங்கள்லாம் நடந்திருக்கு இல்லையா, அதையும் நினச்சி பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளோட GRAMMAR IN HANDS சேனலில் ஆல்ரெடி ஒரு விஷயம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படி சொல்லும் பொழுது சிலருக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திரும்பி பார்த்தா இதை நினச்சி இந்த கஷ்டத்தை மறக்கிற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் எந்த விதமான சந்தோஷங்களுமே இருந்திருக்காது. பிறந்ததுலேருந்தே அவங்களுடைய கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் வந்து நம்மளோட சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஒரு மீன் இருக்குது, ஒரு குளத்துக்குள்ளேயோ ஆறுலையோ எங்கேயோ ஒரு மீன் இருக்குது. அந்த மீனுக்கு ஏதோ ஒரு கஷ்டம்.
தண்ணிக்குள்ளேயே இருக்கிறது ஒரு சிரமம், அதை ஏதாவது கஷ்டப்பட்டு பாருன்னு சொல்லும்போது அதனுடைய சந்தோஷமான விஷயம் என்பது நீரில் நிலத்தில் வாழ்ந்ததாக இருக்குன்னு சொல்லும் பொழுது மீன்கிட்ட போய் நீ தண்ணிக்குள்ளேயே இருக்கிற இருக்கிறன்னு நீ ஏன் கஷ்டப்படுற, நீ எப்போவாது நிலத்தில் வாழ்ந்துருப்பேல, அதை யோசிச்சு பாருன்னா அப்படி ஒரு அனுபவம் அதுக்கு கிடைத்தே இருந்திருக்காது. அந்த மாதிரி மனிதர்களும் இருக்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து வெற்றி பெற வேண்டியது இருக்கிறது. அப்போ வெற்றி என்பது ஏற்கனவே உங்களுக்கான வெற்றி என்பது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அந்த வெற்றிக்கான உழைப்பின் அளவும் நாட்களின் எண்ணிக்கை வேண்டுமானால் மாறுபடலாமே தவிர வெற்றி என்பது அனைவருக்கும் பொதுவானது. இவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் திரும்பி அந்த பாதையிலேருந்து திரும்பி ரிவர்ஸ் எடுத்து வர அளவுக்கு வெற்றி என்பது தூரமாக இல்லை. ஆதலால் நண்பர்களே, ஊக்கத்துடன் உழைத்து பாருங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய மனதுக்குள்ளே நம்ம சொல்லிக்கிறோம், இந்த வெற்றி இதை நான் செய்கிறேன், நான் வெற்றி பெறுவேன், இதை செய்கிறேன் வெற்றி பெறுவேன். இதையும் நிறைய ஒரு 4-5 விஷயங்கள் அனுபவத்தால் நான் உண்மையாக கண்டிருக்கிறேன். அதுக்காக சொன்னனே சொல்கிறாங்க சொல்கிறாங்க. நானே மற்றவங்களாம் சொல்லும் பொழுது நான் நினைப்பேன், அதை எப்படி நான் பாஸ் பண்ணிடுவேன், பாஸ் பண்ணிடுவேன்னா பாஸ் பண்ணிடுவேன்னா, இப்போ பாஸ் பண்ணிடுவேன் பாஸ் பண்ணிடுவேன்னு சும்மா இருக்கிறதில்ல, அதற்கான முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டு அதை நம்ம சொல்லும் பொழுது நமக்கு வந்து நம்மளையும் அறியாமல் நமக்கு ஒரு வலிமையை தெரிகிறது. அந்த வலிமை ஒரு உந்து சக்தியை தெரிகிறது. அந்த உந்து சக்தி நம்மை வெற்றியை நோக்கி வேகமாக அழைத்து செல்கிறது. மனம் தளராதீர்கள், மனம் கலங்குங்கள். கலங்கிய மனதை தெளிவாக்கி கொண்டு அடுத்து என்ன செய்யலாம் என்று தொடர்ந்து உழைத்து பாருங்கள். வெற்றி உங்களுடையது. வாழ்த்துக்கள்.